Hi friends, hi friends நான் வந்து நேற்று வந்து சஜஷன் பண்ணியிருந்தேன், புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த வாரம் மட்டும்தான் ஆக்சுவலாக, அது கூட. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வந்து நெக்ஸ்ட் மந்த்து வந்து என்டையர் ஃபெப்புக்கு வந்து நீங்கள் வந்து கால் சைடு வந்து மந்த்லி எக்ஸ்பயரில் கால் சைடு வச்சு வாங்கி ஃபோக்கஸ் பண்ணுன்னு சொல்லியிருந்தேன். அது ரீசன் சொல்லியிருந்தேன். மந்த்லி வந்து ஃபோர் கேண்டில் வந்து விழுந்திருக்கான். ஓகேங்களா? மந்த்லி ஃபோர் கேண்டில் வந்து ரெட் கேண்டில் விழுந்திருக்கான். ஸோ கண்டிப்பாக ஒரு பவுன்ஸ் பேக் இருக்கும் அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு சஜஷன் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? கால் சைடு வந்து இன்னும் நாளைக்கும் நாளை ஒரு நாள் நாளை மறுநாள் மட்டும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் கால் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன் டெப்த்து வாங்கி டீப்பில் போயிட்டு நம்ம வந்து மார்க்கெட் இறங்குனதுக்கப்புறம் வாங்கி நம்ம கால் சைடு ஃபோக்கஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ஹை ப்ராஃபிட் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இன்றைக்கி மா நேற்று கொடுத்த லெவல் மார்க்கெட்டு பாருங்கள், எக்ஸாக்டாக பியூர் பாயிண்ட்டு கீழே தான் வந்து ஓப்பன் ஆகிருக்கான். டார்கெட் ஒன்றும் ஓப்பன் ஆகிட்டு இங்கே வந்து இது இது வந்து கோ லாங் சொல்லி அப்டேட் பண்ணியிருப்பேன். அதாவது இதுக்கப்புறம் மேலே க்ளோஸ் பண்ணியிருந்தேன்னா மேலே போவோம், இதெல்லாம் கீழே வரும்னு சொல்லி டச் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த டார்கெட் ஒன்று வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து டார்கெட் ஒன்றை டச் பண்ணிவிட்டு கீழே வந்துருக்காங்க. நம்ம ப நம்ம கொடுத்த லெவல் வந்து எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக ஒர்க் ஆகிருக்கிறது இதுலேயே வந்து நமக்கு நமக்கு நீங்கள் பார்க்குற எல்லாருக்கும் உங்களுக்கு புரிய வரும். ஸோ அந்தளவுக்கு அக்யூரேட்டாக இருக்கும் நம்ம லெவலு. நான் நிறைய விதத்தில் வந்து நான் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? இது வந்து மார்க்கெட் எப்படி மூவ் ஆகுது, எதனால் மூவ் ஆகுது, எந்த டைமில் மூவ் ஆகுது. ஸோ Astrology பேஸ் பண்ணியும் சரி தான், சார்ட்டை பேஸ் பண்ணியும் சரி தான். ப்ளஸ் டேட்டா வந்து நம்ம லைவில் ட்ரேட் பண்ணும்போது தான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம கொடுத்த லெவலுக்கு நான் சொல்லியிருந்தேன் மேலே போகிறதுக்கு சான்ஸ் கம்மி தான், கண்டிப்பாக கீழே ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. இன்னும் நாளைக்கும் அதேமாரி வந்து இன்னும் புட் சைடு ஃபோ ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? சப்போஸ் பிரேக் அவுட் ஆகிடுச்சுன்னா அதுக்கு நான் லெவலுன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ இது ட்ரேட் பண்ணியிருந்தவங்க இன்றைக்கி ட்ரேட் பண்ணியிருந்தவங்க எல்லாருக்கும் நல்ல ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? இது டெய்லியும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலும் வந்து ரெஃபர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நான் என்னுடைய நாலேஜ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? வியூவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது எனக்கு ஒரு சின்ன ஒரு மனசு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ஸோ அது மூலிமா நான் வந்து இன்னும் நாலேஜை வந்து நான் இன்டெப்த்தாக வந்து கேதர் பண்ணி நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இப்போ இன்றைக்கோட ப்ராஃபிட் பார்த்தோன்னா நான் இதுதான் என்னுடைய ப்ராஃபிட் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது என்ன நான் பண்ணேன்னா எல்லா ட்ரேடும் வந்து பாருங்க, நான் பிடிஎஸ்டி எடுத்திருந்தேன் பிடிஎஸ்டி எடுத்திருந்தேன். ஓகேங்களா? ஒரு three thousand profit three thousand seven fifty இருந்துச்சு. ஓகேங்களா? இருந்தாலும் வந்து நான் ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணும், என்ன எப்படிலாம் மூவ் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணுன்றதுக்காக அடுத்தடுத்து ட்ரேடு எடுத்தேன். ஓகேங்களா? இது ப்ராஃபிட் கிடச்சிது. ஓகேங்களா? இது எல்லா ட்ரேடுமே எனக்கு ப்ராஃபிட் தான். ஓகேங்களா? ஆனால் இந்த ஒரு ட்ரேடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு ட்ரேடு வந்து நான் எக்ஸாக்டாக ஆப்போசிட் டைம் நான் வந்து இது எடுத்துகிட்டு நான் ட்ராவலிங்கில் இருந்ததுனால இதை வந்து என்னை என்னால் வந்து கரெக்டாக வாட்ச் பண்ணி புக் பண்ண முடியல. ஸோ அதனால் பாருங்கள், ஒரு minus six thousand two seventy two. So இது இல்லாமல் இருந்திருந்தால் என்னுடைய ப்ராஃபிட் பாருங்கள், கிட்டத்தட்ட நைன் தௌசண்ட் ப்ராஃபிட் வந்திருக்கும். ஓகேங்களா? நைன் தௌசண்ட் ப்ராஃபிட் இருக்கும். பட் ஆனால் நான் வந்து ஃபீல் பண்ணலை. ஏன்னு கேட்டேங்கன்னா ட்ரேட் பண்ணும்போது நிறைய விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் எதனால் மிஸ்டேக் பண்ணுறது அடுத்தடுத்து வந்து நான் அவாய்ட் பண்ணுவேன். நீங்களே என்னை அப்சர்வ் பண்ணோன்னா தெரியும், நான் பண்ண மிஸ்டேக்ஸ் அடுத்தடுத்து நான் அவாய்ட் பண்ணிட்டு தான் வருவேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே வந்து நமக்கு அது கடவுளுடைய தயவு இருக்கிறது தான் எல்லா எல்லாருக்குமே இல்லை, மனுஷனுக்கு ஒவ்வொருத்தருக்கும் லைஃப்பில். ஓகேங்களா? ஸோ ஓவராலாக இதுதான் என்னுடைய என்னுடைய ப்ராஃபிட். இது இன்றைக்கி two thousand seven ninety two. இதில் தௌசண்ட் ருபீஸ் வந்து நான் கேரி ஃபார்வர்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? நாளைக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஒரு லாட் வச்சு. ஸோ இது இப்படி தான் ட்ரேட் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரேட் பண்ணும்போது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரெண்டுமே இருக்கும். ஃபியர் இல்லாமல் ட்ரேட் பண்ணி கான்ஃபிடெண்ட்டாக ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சு ட்ரேட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு என்ன டவுட்டு, ஸ்ட்ராட்டஜி தெரியணும் அப்படின்னா எனக்கு பிங் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரெஃபர் பண்ணுங்கள். லைஃப்பில் வந்து சக்ஸஸ் பண்ணுங்கள். பட் இருந்தாலும் கேர்ஃபுல்லாக வந்து ட்ரேட் பண்ணும்போது இது மணி மணியுடைய வேல்யூ வந்து தெரிஞ்சு ஒவ்வொருத்தரும் ட்ரேட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.